வெட்டினரி பல்கலைக்கழகத்தில் மாணவனான சித்தார்த் மரணமடைந்ததைத் தொடர்ந்து எஸ்எஃப்ஐ தொண்டர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மூணாறில் காங்கிரசின் தலைமையில் பந்தம் கொளுத்தி போராட்டம் நடத்தப்பட்டது. வெட்டினரி பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த சித்தார்த் என்ற இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் எஸ்எஃப்ஐயில் முக்கிய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூணாறில் காங்கிரசின் தலைமையில் பந்தம் கொளுத்தி போராட்டம் நடைபெற்றது.
സംസ്ഥാനം മാർക്സിസ്റ്റ് പാർട്ടിയുടെ ചൊൽപ്പടി നിൽക്കുന്ന എസ് എഫ് I എന്ന് പറയുന്ന വിദ്യാർത്ഥി സംഘടനയുടെ നേതാക്കന്മാർ.
ஆற்றிய விஜயகுமார் அவர்கள் எதற்காக வேண்டி இன்று கேரளா முழுவதும் தீப்பந்தம் கொளுத்தி போராட்டம் நடத்தப்படுகிறது என்பதை விளக்கமாக கூறினார்கள். கேரளத்தை ஆளக்கூடிய எல்டிஎஃப் அரசு சித்தார்த்தை நடக்கூடிய ஒரு வெட்டினரி காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு இருபது வயதுத்தக்க மாணவனை எஸ்எஃப்ஐனுடைய குண்டர்கள் எஸ்எஃப்ஐனுடைய குண்டர்கள் கொடூரமாக தாக்கி மூன்று நாளாக அவரை அறையிலே வச்சு சித்திரவதைப்படுத்துகின்றார்கள். இந்த சம்பவத்திலே எஸ்எஃப்ஐனுடைய பதினெட்டு பேர்கள் இதில் பிரதியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பிரதி பதினெட்டு பேர் பிரதியாக இருக்கின்றார்கள். இதில் முக்கிய குற்றவாளி இன்னும் அரசு செய்யப்படவில்லை. அது எல்டிஎஃப்னுடைய சிபிஎம்னுடைய தலைமையில அவன் பாதுகாக்கப்படுகின்ற முக்கிய குற்றவாளி முக்கிய குற்றவாளி இன்னும் அரசு செய்யப்படவில்லை. பதினெட்டு பேர்ல இன்னும் ஏழு எட்டு பேருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஆனால் அரசு செய்யப்படவில்லை. நேற்று சித்தார்த்தனுடைய தகப்பனார் டிவி சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது கேரளத்தில் உள்ள எல்லா நெஞ்சங்களும் உருவக்கூடிய அளவுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு தகப்பனுடைய ஒரு ம ஒரு மகனை இழந்து தவிக்கக்கூடிய அந்த தகப்பனாருடைய குரலை கேட்கும் பொழுது கேரள மக்களே கண்ணீர் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. உதாரணமாக எஸ்எஃப்ஐனுடைய அந்த அராஜ போக்கு, எஸ்எஃப்ஐனுடைய அந்த குண்டாசம் நடத்தக்கூடிய இந்த போக்கு கண்டித்து தான் கேரளா முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டம்.
யதார்த்தத்தில் ஒரு மாணவனை மார்க்சிஸ்ட் பார்ட்டியின் கீழில் பிரவர்த்திக்கக்கூடிய எஸ்எஃப்ஐ என்று சொல்லக்கூடிய ஒரு குண்டா சங்கம் கேரளத்தில் மாணவர் சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் இது. சாதாரண கதியில் ரேக்கிங் செய்யப்படுவது மாற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை நம்முடைய மக்கள் தரப்பிலிருந்து எழுந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மாணவனை மூன்று நாட்களாக கொடுமைப்படுத்தி அவனை அடித்து நொறுக்கி ஒரு கிளாஸ் தண்ணீர் கூட கொடுக்கப்படாமல் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இது கேரள சமூகம் இதை கேட்டவுடன் அந்த மாணவனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கூறியிருப்பது, அவருடைய வயிற்றில் ஒருவேளை சாப்பாடு ஒரு பருக்கை கூட கிடையாது.
இதில் ஏராளமான தலைவர்களும் தொண்டர்களும் பங்கெடுத்தனர். கேரளத்தில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சியின் சார்பாக உள்ள மாணவர்கள் சங்கமான எஸ்எஃப்ஐ தற்பொழுது மிகப்பெரிய ரவுடி சங்கமாக மாறியுள்ளதாக தலைவர்கள் குற்றம் சாட்டினர். News bureau, Munnar.